அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம அஹ், எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மோஸ்ட்லி வந்து வைரஸ். இந்த வைரஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா கிராப்லேயுமே வரும். எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி சக்கிங் பெஸ்ட். இந்த சக்கிங் பெஸ்ட்லேயுமே வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா whitefly. இந்த whitefly வந்து எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப சிவியரான கிளைமேட் இருந்துச்சுன்னா அதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து மழை பெஞ்சிட்டா உங்களுக்கு வந்து தாக்கம் குறையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபு- முட்டை ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். இப்போ இந்த வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி whitefly தான் வந்து அதிகமாக இருக்கும். பார்டர் கிராப் தா உங்களுக்கு தென்னை மரம் இருந்தாலும் உள்ள தென்னை மரத்துக்குள்ள நம்ம வந்து தக்காளியோ இப்போ பாவை சுற்றி வந்து தோப்பா இருக்கு, நடுவில் பாகல் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த வெள்ளைக்கு வந்து நம்ம இனிஷியல் ஸ்டேஜாகவே வந்து கெமிக்கலுக்கு வந்து கொஞ்சம் அஹ், நல்ல கெமிக்கலாக கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையை வந்து இப்போ அஞ்சு நாள் தடுக்கிறத ஒரு பத்து நாளாக தடுக்கலாம். இப்போ ஸ்ப்ரெட்டிங் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ ச த்ரிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சாரை முறிச்சுன்னு தான் உறிஞ்சு சாப்பிடும். இது வந்து நம்ம ஒரு பிளான்ட்ல வந்து இருக்கிற சாரை உறிஞ்சிட்டு அடுத்த பிளான்ட்டுக்கு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் வந்து இதுல இருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். வெள்ளைக்கு வந்து நல்ல கெமிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கெமிக்கல் இப்போ இருக்கு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து clasto. கிளாஸ்டோவில் என்ன கெமிக்கல் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரிஃப்ளூ குயினாக்சன்னு சொல்லிட்டு வந்து நியூ கெமிக்கல் போன வருஷம் தான் லான்ச் ஆயிருக்கு. இது வந்து வெட்டபிள் கிரானியூல்ல இருக்கு. இதோட Dosage அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம். அதே வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து one fifty two to two hundred gram வரைக்கும் நீங்கள் போகலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா efficon. இது வந்து பிஎஸ்எஃபோட ப்ராடக்ட். இதில் இருக்க கெ கெமிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிம்போ பைரி டாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபார்மு. இது வந்து ஒரு ஏக்கர் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் எம்எல். அதே வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு வந்து இரநூத்தி எண்பது எம்எல். இது வந்து முன்னாடியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து இன்ஜெக்டாகவும் ஆட் பண்ணுது, கான்டாக்டாகவும் ஆட் பண்ணுது. இப்போ சப்போஸ் ஒரு வெள்ளை வந்து ஒரு இலை மேல இருக்கிற சாரை உரியும் போது அந்த விஷம் வந்து உங்களுக்கு அந்த சாறு மேலே அந்த லீஃப் மேலேயே இருக்கும். சாரை உரியும் போது அப்பயே செத்துரும். அதனால வந்து உங்களுக்கு வந்து வெள்ளையோட ஸ்ப்ரெட்டை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணலாம். அதனால வந்து இந்த ரெண்டு கெமிக்கலையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். நன்றி, வணக்கம்.